ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاستبقوا الخيرات، إلى الله مرجعكم جميعا فينبئكم بما كنتم فيه تختلفون. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز، إلى آخر الحديث. آمنا بالله، صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அமல்கள் விஷயத்தில் ஆர்வப்படுத்தினார்கள். அவர்கள் ஏதேனும் அமலிலே குறை செய்தாலும் கூட அந்த குறையை கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆர்வத்தினுடைய பாணியில் திருத்தினார்கள். எடுத்த எடுப்பிலேயே நீங்கள் செய்தது தவறு, இப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் எடுத்த எடுப்பில் சொல்லாமல் அவர்களை அமல்களின்பால் ஆர்வப்படுத்திவிட்டு பின்னர் அவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை அற்புதமாக எடுத்து சொன்னார்கள். அப்படியெல்லாம் உருவாக்கப்பட்ட சமுதாயம்தான் சஹாபாக்கள். இன்னைக்கு உலகம் உள்ளவரை முஸ்லிம்களின் கடைகோடி நபர் வரை எல்லோருக்குமான ஒரு மிகப்பெரிய முன்மாதிரியாக, ரோல் மாடலாக சஹாபாக்கள் இருப்பதற்கு காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை அப்படி வார்த்து எடுத்தார்கள், வளர்த்து எடுத்தார்கள். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து எந்த காரியத்தை எப்படி செய்ய வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும் என்பதை நபி அவர்கள் உணர்ந்திருந்தார்கள். உண்மையும் அதுதான். என்னவென்றால், நமக்கு அமல்களிலே ஒரு பேராசை வர வேண்டும். எப்படி உலக விஷயங்களில் காசு பணங்களை நாம் சம்பாதிக்கும் விஷயத்தில், மற்ற பல்வேறு நோக்கங்களில் நாம் ஒரு பேராசையோடும் ஆர்வத்தோடும் இருக்கிறோம், அதுபோல நம்முடைய மிகப்பெரிய சொத்தாகிய மறுமையினுடைய மிகப்பெரிய சொத்தாகிய அமல்கள் விஷயத்தில் நாம் அதிகப்படியான ஆர்வம் கொள்ள வேண்டும். வரலாற்றில் ஒரு செய்தி, அபூ பக்ரா எனும் ஒரு நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ பக்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பள்ளிக்கு தொழ வந்தார்கள். கொஞ்சம் தாமதமாக வருகிறார். கிட்டத்தட்ட அந்த சஹாபி வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரக்காத்தினுடைய ருக்குவில் இருக்கிறார்கள். ருக்குவிலிருந்து எழுந்திருக்க எவ்வளவு சமயம் பிடிக்கும் என்று யோசியுங்கள். ஒரு 3 முறை சுப்ஹான ரப்பியல் அஸீம் என்று சொல்லிவிட்டு எழுந்திருக்க போகிறார்கள். அதற்கு அதிகபட்சமாக ஒரு நிமிடமோ இவ்வளவுதான் பிடிக்கும். அப்ப உள்ள நுழைந்த சஹாபி, இத்தனைக்கு அந்த நேரத்துல மஸ்ஜிது நபவி என்பது விசாலமாக்கப்படவும் இல்லை. உள்ளே நுழைந்தவங்க அந்த அந்த முன் வாசலில் நுழைந்தவர்கள் எங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து விடுவார்கள், ஒரு கூவை விட்டும் எழுந்தால் ஒரு ரக்காத்து தவறி விடுமோ என்பதை பயந்து நுழைந்த இடத்திலேயே தக்பீர் கட்டி ருக்குவுக்கு போயிட்டாங்க. சஃப்புங்க இருக்கு, சஃப்புல வந்து சேரல. பள்ளிக்குள் நுழைகிற போது பெருமானாரை ருக்குவில் பெற்றுக் கொள்கிறார்கள். ஆனா நாம சஃப்பு வரைக்கும் போய் சஃப்புல நின்றோம் என்றால் அந்த இடைவெளியில் நபி அவங்க எழுந்திரிச்சிருவாங்க, ரக்காத்து மிஸ் ஆயிரும். அதனால என்ன செய்வோம், அங்கனையே குனிவு கொண்டு அப்படியே குனிஞ்சிட்டாங்க. தொழுது முடிச்சாங்க. கிட்டத்தட்ட சஃப்புகளுக்கும் அவர்களுக்கும் மிகப்பெரிய இடைவெளி. தொழுது முடிச்சுட்டு வந்து நாயம் சொல்லாச செய்தியை சொன்னாங்க. சொல்லணும் இல்லை, சொன்னாதானே அந்த செயல் கூடுமா கூடாதான்னு தெரியும். ஒரு விஷயத்தை நாம செய்துட்டு நாம செய்தது சரியா அல்லது தவறா என்பதை தெரிந்தவங்களிடத்தில் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளணும். இப்படி நான் செஞ்சேன், இது சரிதானான்னு சொல்லுங்க. சரின்னா அவங்க சரின்னு சொல்ல போறாங்க, இல்லை என்றால் எப்படி சொல்வார்கள்? அதுக்குத்தான் இந்த நிகழ்வு. ஒரு விஷயத்தை நீங்க வந்து ஒரு ஆலிம் இடத்துல, ஒரு ஹசரத் இடத்துல போய் சொல்றீங்க, இந்த மாதிரி நான் இப்படி செஞ்சுட்டேன், இது எனக்கு கூடுமான்னு கேட்குறீங்க. இப்ப அது கூடும் என்று சொன்னால் அவங்க என்ன சொல்ல போறாங்க? நீங்க செஞ்சது சரிதாங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவாங்க. இப்ப கூடாது, செஞ்சதை நீங்க வந்து மாற்றிக்கொள்ளுங்க. எப்படி உங்களை அந்த உஸ்தாது ட்ரீட் பண்ணுவாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ட்ரீட் பண்ணாங்கன்னு பாருங்க. அந்த சஹாபி வந்து நபி இடத்துல சொல்லிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், இப்படித்தான் நான் உள்ள வந்தேன், நீங்க ருக்குவுல இருந்தீங்க, எங்கே எனக்கு அந்த ரக்காத்து தவறிடுமோ என்பது என்கிற பயத்தில் நான் அங்கேயே குனிஞ்சிட்டேன் நாயகன். இப்ப நபி சொன்னாங்க, ஜாதகல்லாஹு ஹிர்ஸா, ஜாதகல்லாஹு ஹிர்ஸா வலா தஉத். அல்லாஹ் உன்னுடைய ஆசையை அதிகப்படுத்தும், அல்லாஹ் உன்னுடைய பேராசையை மென்மேலும் அதிகப்படுத்துவானாக, இனிமேலும் செய்யாதீர்கள். முடிஞ்சு விட்டது. என்ன சொல்லல, நீ ஏன்பா இப்படி செஞ்ச, இல்லை என்ன உனக்கு வந்துச்சு, இப்ப என்ன ஒரு ரக்காத்து போனா என்ன, எந்திரிச்சு தொலை போற அவ்வளவுதானே அப்படின்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ஆனா சட்டம் அதுதான். ருக்குல இருந்து இமாம் எழுந்திருச்சுட்டா அதுக்கப்புறம் நாம எந்த நிலையில் இமாமை பெற்றுக் கொண்டாலும் நமக்கு அந்த ரக்காத்து மஸ்பூக்.
ருக்குவிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய நிலையை நம்ம பார்க்கணும். இமாம் வந்து அந்த நிற்கக்கூடிய நிலைக்கு நெருங்கிட்டாங்கன்னா அது எழுந்திருத்ததாக தான் அர்த்தம். முழுமையாக எழுந்திருக்காவிட்டாலும் கூட நிற்கக்கூடிய நிலைக்கு அருகில் வந்து விட்டால் அவர்கள் எழுந்து விட்டதாகவே கருதப்படும். உங்களுடைய ரக்காத்து அது மஸ்பூக்கு தான். அதுக்கப்புறம் நீங்க எதுல சேர்ந்தாலும் அது கணக்குல சேராது. ஆனா நன்மை அல்லாட்ட கிடைக்கும். இந்த ரக்காத்து இமாமோட சேர்ந்ததுக்கு நீங்க எந்த நிலையில சேர்ந்தீர்களோ அதற்கான சவாபு அல்லாட்ட கிடைக்கும். அவன்கிட்ட என்ன சவாபுக்கு பஞ்சமா ரப்பிடத்துல? இல்ல இல்ல அதெல்லாம் கரெக்டா செய்த வேலைக்கு தான் கூலி அப்படின்னு அல்லாஹ் தரமாட்டான். அவன் பறக்கத்தான் தருவான். ஆனா எழுந்திருத்து நின்று அந்த ரக்காத்தை நம்ம தொழணும். இப்ப அந்த நபியிடத்து, அந்த சஹாபியிடத்தில் நபி அவங்க என்ன சொல்றாங்க? பரவாயில்லப்பா, எங்க நபியோடு ஒரு ரக்காத்தை மிஸ் ஆகிருமோ என்கிற ஆசையோடு வந்து நீங்க புரிஞ்சுங்க பாத்தீங்களா, அல்லாஹ் உங்க ஆசையை அதிகப்படுத்தும். ஆனா இனிமேல் இப்படி செய்யாதீங்க. இப்போ ஒரு விஷயத்தை நாம வந்து அணுகிற போது அவற்றை உள்ள ஆர்வத்தை நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்ம அவரை முடைக்கிற, அவரை வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிஸ்கரேஜ், என்கரேஜ் பண்ண. அப்படிங்களா, நல்ல விஷயம் தான் செஞ்சிருக்கீங்க, ஆனா இனிமேல் இப்படி செய்யாதீங்க, உள்ள வந்து தொழுதுருங்க. ரக்காத்து போனா போயிட்டு போது எழுந்திரிச்சு தொழுதுக்கலாம். அப்போ அவருக்கு என்ன உண்டாகும்? ரைட்டு, நம்ம வந்து தக்பீர் தஹரீமாவோடு தொழுகையில கலக்கணுங்கிற ஆர்வம் உண்டாகும். தக்பீர் தஹரீமா எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமில்ல? அல்லாஹு அக்பர். ஒரு ஹதீஸ் உங்களுக்கெல்லாம் தெரியும், அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீங்க. எவர் ஒருவர் ஒரு 40 நாட்கள் ஒரு 200 ரக்கா 200 வக்துகள், அவ்வளவுதான். நீங்க அந்த 200ன்னு பார்க்காதீங்க. 200 ரூபாங்கிறது எவ்வளவு இலகுவானது, அது மாதிரி 200 ரக்கா 200 வக்துகள் என்பது ரொம்ப இலகுவானது. ஒரு 40 நாள் தக்பீர் தஹரீமாவோடு தொழுதுட்டா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ரெண்டு வகையான உரிமை சீட்டுகளை வழங்குகிறார். ரெண்டு வகையான சீட்டு நமக்கு மறுமையில கொடுக்கப்படும். 40 நாள் நம்ம தக்பீர் தஹரீமாவை தவற விடாமல் தொழுதால், அதாவது தக்பீர் தஹரீமாவை பிடிக்கிறதுனா எப்படி? இமாமோடு சேர்ந்து தக்பீர் கட்டுவதல்ல. இமாமும் அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி முடிக்கும் போது நாம ஆரம்பிச்சிடணும், தக்பீர் கட்ட ஆரம்பிச்சிடணும். அதுக்கு பிறகு நின்றுகிட்டு எங்கும் அங்கும் வேடிக்கை பார்ப்பது என்பது தக்பீர் தஹரீமாவை தவற வைத்து விடும். தக்பீர் தஹரீமாவிலே இமாமை அடைவது என்பது எப்படி என்றால், இமாமுடைய அந்த அல்லாஹ் அக்பர் என்பது முடியும் போது நம்முடைய அல்லாஹ் அக்பர் தொடங்கி விட வேண்டும். முடியணும்னு அவசியம் இல்லை. முடிஞ்சா நம்ம அவரோட ஈக்குவல் ஆயிரும், பின்பற்றிதாக ஆக மாட்டோம். பின்பற்றுவது என்றால் என்ன? இமாம் உடைய அந்த கால் எடுத்து வைத்த பிறகு நாம அந்த இடத்துல கால் வைக்கணும், அதுதானே பின்பற்றுவது. அவர் கால் வச்சிருக்கும்போது அங்கொண்டு கால் வச்சா அது காலின் மீது கால் வைப்பதாக ஆகுமா இல்லையா? அது கூடாது. அப்போ இமாம் அவர்கள் அந்த அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி முடிக்கும் போது நீங்கள் அல்லாஹ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்றதுதான் தக்பீர் தஹரீம். அப்ப 40 நாட்கள் யார் தக்பீர் தஹரீமாவை விடாமல் தொழுவாரோ அவருக்கு ரெண்டு உரிமை சீட்டுகள். ஒன்று, நயவஞ்சகத்தன்மையிலிருந்து விடுதலை. அல்லாஹ், நம்ம நினைக்கிற மாதிரி நிஃபாக் என்பது, நயவஞ்சகத்தன்மை என்பது சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. உள் ஒன்றும் வெளியொன்றும் வைத்து வாழ்வது இது நல்ல வாழ்க்கையா? அது உள்ளுக்குள்ள ஒருத்தரின் மீது பகைமை, வெளியில் அவரை பார்த்து சிரிப்பது, இது நமக்கே கேட்கறதுக்கு அருவருப்பா இருக்குல்ல. இது என்னப்பா இப்படி டபுள் ஆக்டிங்? எல்லோரிடத்திலையும் உள்ளேயும் வெளியேயும் ஒரே மாதிரி அணுகுவது தானே சரியான நிலை. அப்போ முதல்ல சொல்லப்பட்ட அந்த நிலை வந்து நிஃபாக், நயவஞ்சகத்தன்மை. நயவஞ்சகத்தன்மையிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். நயவஞ்சகர்களுக்கு மறுமையில நரகம் கிடைக்கும் அப்படின்னு ஹதீஸ்ல வந்திருக்கு. அப்ப அதிலிருந்து இந்த துன்யாவில விடுதலை. துன்யாவில நாம எப்படி வாழ்வோம் தெரியுமா? அந்த உரிமை சீட்டு வழங்கப்பட்ட பிறகு யாரையும் நாம வந்து ஒரு நல்ல எண்ணத்தோடையே அணுகுவோம். அவரை பற்றி உள்ளுக்குள்ள ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியில ஒன்று பேச மாட்டோம். இது முதல் உரிமை சீட்டு. இரண்டாவது, நரகத்திலிருந்து விடுதலை. அது இங்கே நமக்கு அல்லாஹ் தந்துடுறான். அப்போ இவ்வளவு பெரிய பாக்கியம் தான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபி இடத்துல உங்களுடைய ஆசை மென்மேலும் அதிகமாகட்டும், அதே சமயம் நீங்கள் இது போல செய்ய வேண்டாம், மற்ற விஷயங்கள்ல நீங்க ஆர்வமா இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வர பாருங்கள், மற்ற அமல்களில் ஆர்வம் காட்டுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சொல்றாங்க. மேலான பெரியோர்களே, நாமும் சரி, நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கும் போதும் சரி, அவர் செய்யக்கூடிய செயல் தவறாக இருந்தால் அந்த தவறை திருத்துவதற்கு முன்னால அல்ஹம்துலில்லாஹ் நீ செஞ்சிட்டப்பா, அல்லாஹ் தஆலா இது போல உனக்கு நல்ல காரியங்கள் ஆர்வத்தை தரட்டும், ஆனாலும் இப்படி மட்டும் செய்யாம கொஞ்சம் மாற்றிக்கொள் அப்படின்னு சொல்வதுதான் இலகுவான எளிமையான வழிமுறை. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நபிகள் நாயகத்தின் வழியாக நமக்கு நல்ல அழகான வாழ்க்கையை கற்றுத் தந்திருக்கிறான். வல்ல நாயன் நம்மை அந்த வழியிலே நடக்கக்கூடிய நன்னசீபுள்ள மக்களாக ஆக்கியல்வானாக. நன்மைகளிலே பயனுள்ள விஷயங்களிலே பேராசை கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கியல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.